சில வீடுகளில் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக, மகன் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பித்ததற்கு பிறகு, மகன் கொஞ்சம் இந்த தாய்க்கு வரவு செலவை பண பணத்தை அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியதற்கு பிறகு கணவனின் சிறப்பை பல பேர் உணர்வதில்லை. இப்படி இந்த மகன் படிக்க வைக்கப்பட்டு கல்லூரிக்கு அனுப்பப்பட்டு நல்ல வேலைக்கு அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு சில லட்சங்கள் சில ஆயிரங்கள் சம்பாதிக்கும் வரை கணவனை ஒரு மாதிரியாக பார்த்தவர்கள், மகன் சம்பாதிச்சு அவன் கொஞ்சம் தாயின் பேருக்கு டிடி அனுப்ப ஆரம்பித்ததற்கு பிறகு, இந்த தாயின் பேரில் ஒரு பேங்க் அக்கவுண்ட் உருவாக்கி கையிலே ஏடிஎம் கார்டையும் கொடுத்ததற்கு பிறகு சில இல்லங்களில் அந்த தந்தைமார்களின் நிலைமையோ அந்தோ பரிதாபம். இதை பேசுவதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கிறது சகோதரர்களே. நமது ஊரில் இருக்கிற சமூக சூழலின் பிரகாரம் பெரும்பாலும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் திருமணத்தை ஆரம்பிக்கும் போதே, திருமணத்திற்காக பெண் பார்க்கிற போதே வயது வித்தியாசத்தோடு தான் பார்க்கிறோம். இரண்டு மூன்று வயது குறைந்தபட்ச வித்தியாசம் இருக்கும். அதிகபட்சம் பலருக்கு பத்து பதினைந்து வயது வித்தியாசம் இருக்கும். சில பேருக்கு இருபது வயதுகள் கூட வித்தியாசம் இருக்கும். இதனால் என்ன ஏற்படுகிறது தெரியுமா? இந்த மனைவியை விட அந்த கணவன் சீக்கிரத்திலேயே நோயில் விழுந்து விடுவான். எல்லாம் ரொம்ப டீப்பா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். போற போக்குல சொல்லிட்டு போற விஷயம் நினைச்சிடாதீங்க. இதே சம்பவம் நாளை உங்கள் வீட்டிலும் இருக்கலாம், என் வீட்டிலும் இருக்கலாம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் நாடியவர்களை தவிர யாரும் இதில் தப்பிக்க முடியாது. பெண்களே, நினைத்து பாருங்கள். உனக்கு இருபது வயது இருக்கும். உனக்கு திருமணம் முடிக்கும் போது உன் கணவனுக்கு முப்பது வயது இருக்கும். அவன் வாழ்க்கையின் பெரும்பகுதியை வெந்த பூமியிலே கழிக்கிறான். வாழ்க்கையின் பெரும்பகுதி வெளியிலேயே சுத்துகிறான். பல மாசுகள் பல தூசுகள் அவனுடைய வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கிறது. பல நேரங்களில் குறித்த நேரத்திற்கு அவனால் உணவு உண்ண முடியாமல் போகிறது. பல நேரத்தில் குறித்த நேரத்தில் அவனால் சிறுநீர் கூட கழிக்க முடியாமல் போகிறது. உனக்காக உன் வாழ்க்கையை மேம்படுத்த, உன் பிள்ளைகளை மேம்படுத்த தன் வாயுளை, தன் வாலிபத்தை, தன் இளமையை தியாகம் செய்ததன் விளைவு ஐம்பது வயசுல ஒரு நோயாளி ஆயிடுவார். இப்ப யாரை அவர் பார்க்கணும்? அவரை பார்க்க வேண்டிய கடமை உணர்ச்சி யாருக்கு இருக்கிறது? அவரை பொறுப்பேற்க வேண்டிய கடமை உணர்ச்சி யாருக்கு இருக்கிறது? அந்த நேரத்தில் தான் இந்த கணவன் வாலிபத்தோடு இருக்கும் போது, வயதிலே இருக்கும் போது என்னெல்லாம் செஞ்சாரோ எல்லாத்தையும் அப்பதான் சொல்லி காட்டுறது. உனக்கு வறுமையா? உனக்கு என்ன பாடுபடுத்தின நீ அன்னைக்கு, என்ன சேட்டைகள் செஞ்ச நீ, உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னெல்லாம் பண்ண, என் வீட்டுக்கு என்ன விட்டியா, என் வீட்டுக்கு என்ன இருக்க விட்டியா என்றெல்லாம் பேசி பேசி காயப்படுத்துது. இதுல சில பெண்கள் ஆச்சரியம் செய்வார்கள், கடமையை செய்வார்கள், பணிவிடையை செய்வார்கள், கூடையே இப்படி அவனை இம்சைப்படுத்தி அந்த கடமையின் நன்மைகளை அனுபவிக்காமல் போய்விடுவார்கள். என்ன செஞ்சு தொலைக்கிறது என் தலையெழுத்து, இந்த டீ என்ன செய்யறது என் தலையெழுத்து, இந்தாங்க மாத்திரை. இப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மாத்திரை உனக்கு வேலை செய்யாது. அந்த மாத்திரை உனக்கு என்ன நன்மையை தர வேண்டுமோ அந்த நன்மையும் தராது. இப்படிதானங்க? லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னிவல் அதா.
லா துப்திலு, உங்களுடைய நல்லறங்களை தான தர்மங்களை சொல்லி காட்டியும் துன்புறுத்தியும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, வீணடித்து விடாதீர்கள். பல இடங்களில் சொல்லி காட்டுதல் என்று இருக்கும், சில இடங்களில் தீங்கிழைத்தல் என்று இருக்கும். ஆனால் கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையில் தான் சொல்லி காட்டுதலும் இருக்கும், தீங்கிழைத்தலும் இருக்கும். அப்போ எவ்வளவு கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்க வேண்டும், எவ்வளவு கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். யார் இந்த கணவன்? சாதாரணமானவனா? இவனுடைய சிறப்பை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? உன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்கிற சக்தி இவனுக்கு இருக்கிறது என்றல்லவா சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, ஒரு செய்தி சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஹுசைன் இப்னு முஹ்சின் என்கிற ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறார், அவருடைய சிறிய தாயார், அவரே ஒரு வாலிபத்திலே உள்ள ஒரு நபித்தோழர், அவருக்கு பெரியம்மா சின்னம்மா என்றால் அவங்க எந்த வயசுல இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நேரா ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து தன்னுடைய ஒரு தேவைக்காக கேள்வி ஒன்றை கேட்கிறார்கள். கேள்வி கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கொடுக்கிறார்கள். பதில் கொடுத்து முடித்ததற்கு பிறகு இந்த பெண்மணி வீடு திரும்பக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்மணியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். அதாத்து ஸௌஜின் அன்தி, அதாத்து ஸௌஜின் அன்தி, சகோதரியே உங்களுக்கு கணவர் இருக்கிறாரா, நீங்கள் கணவர் உள்ள ஒரு பெண்ணா என்று கேட்கிறார்கள். உடனே அந்த தோழி சொல்கிறார், ஆமாம் யா ரசூலல்லாஹ். நபிகள் நாயகம் திருப்பி கேட்கிறார்கள், ஃபஐன அன்தி மின், அந்த கணவனிடத்தில் நீ எப்படி இருக்கிறாய், அந்த கணவனிடத்தில் நீ எப்படி இருக்கிறாய்? உடனே அந்த பெண்மணி சொல்கிறார், மா உலவ்விஹு இல்லா மா அஜஸ்து அன், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னால் முடியாமல் போனாலே தவிர அவரை நான் புறக்கணிப்பதில்லை. நன்றாக வார்த்தையை கவனிங்க. என்னால் இயலாமல் போனாலே தவிர, என்னால் முடியாமல் போனாலே தவிர அவர் சொன்ன சொல்லை நான் தட்டுவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு சொன்னார்கள், உந்துரி ஐன அன்தி மின்ஹு ஃபஇன்னஹு ஜன்னதுகி வ நாருகி. ஃபந்துரி ஐன அன்தி மின்ஹு ஃபஇன்னஹு ஜன்னதுகி வ நாருகி. தோழியே, எச்சரிக்கையாக இரு, அவர்விடத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் அவன் உனக்கு சொர்க்கமாகவோ உனக்கு நரகமாகவோ அவன் ஆகக்கூடும் என்றார்கள். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் மகனுக்கும் உங்கள் உங்களுக்கும் ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இருப்பது புனிதமான உறவு. ஒரு மகன் தன்னுடைய தாயை விட இந்த உலகத்தில் அதிகமாக நேசிக்க தகுந்தவர்கள் யாரும் இல்லை என்று சுருதா சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் அப்புறம். ஆனா ஒரு கணவனுக்கு மனைவி எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவனுக்கு மனைவி எப்படி இருக்க வேண்டும்? உனக்கு அவன் வாழ்க்கை கொடுத்து, உன்னை திருமணம் செய்து, உனக்கு வாரிசை உண்டாக்கி கொடுத்து, நீ பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அவன் சம்பாதிப்பதற்கு போய் உனக்கு சமூகத்திலே ஒரு பாதுகாப்பும் ஒரு அந்தஸ்தும் ஒரு ஆறுதலும் ஒரு ஆதரவும் ஒரு அரவணைப்பும் இருப்பதற்காக எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு உனக்கு ஒரு வீட்டை உருவாக்கி, உனக்கு கொஞ்சம் நகை நட்டை உருவாக்கி, உனக்கு நீ தேவைப்படக்கூடிய புடவைகளையும் இன்ன பிற துணிமணிகளையும் வாங்கி தருவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பான் அவன்.
எல்லாத்தையும் மறந்துடலாமா? எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாமா? நீ வந்ததற்கு பிறகு உலகத்தில் எதையுமே அவன் பெரிதாக நினைக்கவில்லையே. நீ வந்ததற்கு முன்னால், நீ வருவதற்கு முன்னால் அவனுக்கு எவ்வளவு நண்பர்கள் இருந்திருப்பார்கள், எவ்வளவு உறவுக்காரர்கள், எவ்வளவு சொந்தக்காரர்கள். திருமணம் என்றுதான் ஒன்று ஆகிறது, மனைவி என்றுதான் ஒருவள் உள்ளே வருகிறாள். எல்லாரையும் அல்லவா சகோதரர்களை மறந்து விடுகிறோம், பெற்றோர்கள் உட்பட. சில வீட்டில் அந்த கணவனை நீங்க எப்படி பார்க்கணும்? அந்த கணவனுக்கு நீ எவ்வளவு படிப்பினை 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 செய்ய வேண்டும், பணிவிடைகள் செய்ய வேண்டும். நபித்தோழியர்கள் எல்லோருமே கணவன்மார்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய ஈரக்குலை, ரசூலுல்லாஹ்வுடைய இருதயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து பார்த்து வளர்த்த ஒரு பெண்மகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வாழும்போது அதிகம் நேசித்த ஒரு அற்புத ஜீவன். மரணிக்கும் தருவாயில் மனைவியர்கள் எல்லாம் பக்கத்திலே இருக்கும்போது மகளை கூப்பிட்டு தான் தன் மரண செய்தியை சுப செய்தியாக சொல்கிறார். தனக்கு பிறகு தன் குடும்பத்திலே முதலில் தன்னை சந்திக்க போகிறது தன் மகள் தான் என்று சொல்லுகிறார். வியாபாரத்திற்கு போனாலோ போர்க்களத்திற்கு போனாலோ கடைசியாக மகளின் முகத்தை பார்த்து விட்டு தான் போவார். திரும்பி வரும்போது முதலில் மகள் முகத்தை தான் முதலில் பார்ப்பார். இப்படி மகளை பார்த்து பார்த்து வளர்த்த ரசூலுல்லாஹ், அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல கொழுந்து, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே மலர்ந்த அந்த செந்தாமரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன் கணவனுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை செய்ய முடியாமல் தன் கைகளெல்லாம் காய்த்து போன இந்த காட்சியை கொண்டு போய் காட்டினாங்களா இல்லையா? அந்த ஃபாத்திமாவோட நம்ம என்னங்க சிறப்பை வாங்கிவிட முடியும்? அந்த ஃபாத்திமாவை விட என்ன பெரிய சிறப்பை நீங்கள் பெற்றுவிட முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி வருகிறது, மகள் படக்கூடிய கஷ்டத்தை பார்க்கிறார். அங்கே வந்து அலியை கூப்பிட்டு, அலியே என் மகனுக்கு மகளுக்கு நீ வேலை கொடுக்காதேன்னு சொல்லல. சொன்னாங்களா? சொன்னாங்களா? இன்றைக்கு அல்லாஹ் அக்பர் மாடர்ன் உலகத்திலே, இந்த நவீன நவ நாகரீக உலகத்திலே ஆணும் பெண்ணும் சமம்தான் என்கிற அந்த ஒரு கோரஸான ஒரு சத்தம் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு விதிவிலக்கு சில இஸ்லாமிய இல்லங்களும் இல்லை. நானும் படித்திருக்கிறேன், நீயும் படித்திருக்கிறாய். நானும் டிகிரி ஹோல்டர், நீயும் டிகிரி ஹோல்டர். நானும் சம்பாதிக்கிறேன், நீயும் சம்பாதிக்கிறேன். எல்லாம் ரைட்டு. இன்னைக்கு நீ சமைச்சா நாளைக்கு நான் சமைக்கணும். இன்னைக்கு நான் வீட்டை பொறுக்குனா நாளைக்கு நீ வீட்டை பொறுக்கணும். ஏன் இன்னைக்கு நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தா நாளைக்கு நீ கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும். இன்னைக்கு நான் பிள்ளைகளை ரெடி பண்ணா நாளைக்கு நீ பிள்ளைகளை ரெடி பண்ணணும்னு சொல்ல முடியுமா? கணவன் விரும்பி செய்வதற்குனா அஹ்லன் வசஹலன் அலல் ஐனி வர்ராஸ், அப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம், அது வேறு. ஆனா மனைவி என்ன செய்யக்கூடாது? பணிவிடைகள் விஷயத்தில் கணவனை சுமத்தக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குலக்கொழுந்து பட்ட கஷ்டத்தை கண்ணால் கண்டு அகிலத்தில் இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் அலியை கூப்பிட்டு சொல்லலையே, அலியே நீங்கள் என் மகளுக்கு வேலை தராதீர்கள், என் மகளிடத்திலே பணிவிடைகளை எதிர்பார்க்காதீர்கள் சொல்லலையே. ரெண்டு பேருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? தூங்குவதற்கு முன்னால், உறங்குவதற்கு முன்னால் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை சொல்லுங்கள் என்று திக்ரைத்தான் தன் மகளுக்கு சொல்லிவிட்டு போனார்களே தவிர, மகளே படி பணிவிடை செய்கிற கடமை உனக்கு இல்லையடா என்று சொல்லவில்லை.
யூடியூப் ஊடாக எமது இஸ்லாமிய குடும்பவியல் தொடர்பான பல்வேறு பயான்களை உடனுக்குடன் பார்வையிட இப்போதே வீடியோவிற்கு கீழ் காணும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகிலுள்ள பெல் ஐகோனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.